அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ வாங்க பிள்ளைங்களா, என்ன ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டீங்களா? சரி வாங்க வாங்க. சரி பால் காய்ச்சி வச்சிருக்கிறேன், என்ன பால் குடிக்கிறீங்களா இல்ல காபி போட்டு தரதா? அம்மா காப்பியே போடுங்கம்மா, பாலெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆமாம்மா எனக்குமே பால் வேண்டாம்மா, காப்பியே போடுங்க. சரி எங்க உங்க அத்தை எந்திரிச்சிட்டாளா? அம்மா அத்தையும் அப்பத்தாவுமே அங்க முன்னாடி பேசிட்டு இருக்கிறாங்கம்மா. அம்மா என்னம்மா சாப்பிட்றதுக்கு செய்றீங்க? இருங்கடி, முதல்ல காப்பியை குடிங்க. என்ன செய்யறதுன்னு நானே யோசனை பண்ணிட்டு தான் நின்னுட்டு இருக்கிறேன் அப்படியே. அம்மா ஏதாச்சும் நல்லதா செய்யுங்கம்மா. ஏண்டி அம்மா எது செஞ்சாலும் நல்லாதான் இருக்கும், இதுல என்னடி நல்லா வேற செய்ய சொல்ற? பாரு அம்மா கொடுத்த காஃபி கூட எவ்வளவு நல்லா இருக்குதுன்னு பாரு. அம்மா காஃபி போடுறதுக்கு நீதாம்மா கரெக்ட், உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லம்மா. நான் வந்து எப்படி போட்டு பார்த்தாலும் எனக்கு இந்த மாதிரி வரவே மாட்டேங்குதுமா, அது எப்படின்னு சொல்லி கொடுங்களே. ஏ நல்லா தாண்டி இருக்கோ, இருந்தாலும் சொன்னேன்டி. சரிம்மா உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க. சரி சரி மாவு தான் இருக்குது, ஏதாவது இட்லி தோசை போட்டுக்கலாம், சாம்பார் சட்னி எல்லாம் கொஞ்சம் வச்சுக்கலாம். சரி அப்புறம் வேற என்ன செய்யறது? மத்தியானம் வேணா அப்பா கறி எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு, ஏதாவது குழம்போ இல்லாட்டி பிரியாணியோ ஏதோ ஒன்று செஞ்சு தரேன். ஐ சூப்பர்மா, மத்தியானத்துக்கு பிரியாணி செய்ய போறீங்களா? பார்க்கலாண்டி, உங்க அப்பா கறி எப்படி எடுத்துட்டு வராருன்னு தெரியல. கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா தான் பிரியாணி போட முடியும். கொஞ்சம் பொடியா நறுக்கிட்டாருன்னா அப்புறம் குழம்பு மாதிரி தான் ஏதாவது வைக்கணும். சரி பார்க்கலாம் இது எப்படி எடுத்துட்டு வராருன்னு. நான் வேற என்ன செய்யறேன்னு சொல்லி விடல, சொல்லியிருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டிட்டு வந்திருப்பாரு. சரி எப்படி எடுத்துட்டு வராங்களான்னு பார்க்கலாம். சரி முதல்ல காப்பி குடிங்க, நான் போய் அப்பத்தாக்குமே அத்தைக்கு காப்பி கொடுத்துட்டு வரேன். அம்மா நான் வேணா காப்பி குடிச்சிட்டு போய் அப்பா ஃபோன் பண்ணி சொல்லட்டுமாமா? சரி சோனி, நீ போய் ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் உங்க அப்பா என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு வந்து சொல்லு. அப்புறம் பிரியாணி செய்யணும்னா வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணும். போய் போனை வச்சுட்டு நோண்டிட்டு உட்காந்துக்காதீங்க, புரியுதா நான் சொல்றது? ஆ சரிம்மா சரிம்மா. சரி காப்பி ஆறி போயிடும், நான் போய் அப்பத்தா கொடுத்துட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் போய் குளிச்சு ரெடி ஆகுங்க.
என்ன புஜம், நேற்று ஒரே ஆட்டமும் பாட்டமும் தானாட்டு இருக்குது.
ஆமா என்னத்த போய் ஆட்டம் பாட்டம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஏதோ சரி நாங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ சும்மா கும்மி போட்டோம், வேற ஒண்ணும் இல்லை.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை புஜோ, எல்லாம் நல்லா ஆட்டம் தான் ஆடி இருக்கிறியாட்டு இருக்குது. அதெல்லாம் இந்த சின்ன புள்ள போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி விட்டா, நான் பார்த்தேன்.
இந்த சின்ன பொண்ணு சும்மாவே இருக்க மாட்டா, அதுக்குள்ள போட்டோ எடுத்து எல்லாத்துக்கும் அனுப்பிட்டாளா? அத்தா அதெல்லாம் விடுங்க, காப்பி ஆறிட்டு இருக்குது பாருங்க, எடுத்து குடிங்க. ஆ குடிக்கிற சீதா. எங்கத்தா அகிலாவையவே காணோம்? இங்கதான் உங்க கூட தான் பேசிட்டு இருக்கிறதா வந்து சோனி சொன்னா. அவளா? அவ இப்பதான் உள்ள போனா சீதா, மாப்பிள்ளைக்கு ஏதோ ஃபோன் பண்ணிட்டு வரேன்ட்டு போனா.
அதுக்கேண்டி நீ மூஞ்சி உருன்னு வச்சுட்டு இருக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னத்த சொல்றது. ஏங்கத்தா மாமா சொல்ற மாதிரி ஒரு மாதிரியா தான் இருக்கிறீங்களாட்டு இருக்குது. என்னாச்சு உங்களுக்கு? நேத்தெல்லாம் நல்லா தான் இருந்தீங்க, ஏன் உடம்பு ஏதாவது சரியில்லையா அத்தை? ஆஸ்பத்திரிக்கு வேணா போலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சீதா, எனக்கு என்ன நல்ல குத்துக்கல் மாதிரி தான் இருக்கிறேன், எனக்கு எந்த நோவும் இல்லை.
அடி ஏண்டி அம்புஜம் மனசுக்குள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசிட்டு இருக்கிற? உன்ற மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்னு. என்னன்னு வெளியே சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். நீ ஏன் நினைச்சிட்டு இருந்தா எங்களுக்கு எப்படி தெரியும்? என்னன்னு சொல்லுடி.
என்னத்தா என்னன்னு சொல்லுங்க. நான் என்னத்தை சொல்றேன் சீதா, எல்லாம் என்ற புள்ளை பத்தி தான் ஒரே யோசனையா இருக்குது. கல்யாணமாகி அஞ்சாறு வருஷம் ஆகி போச்சு, இன்னும் ஒரு விசேஷம் இல்லை அவளுக்கு. பாக்குறவங்க எல்லாம் கேட்குறாங்க, அவ மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அழுதுட்டு இருக்கிறா. வெளியே நல்லா சிரிச்சு பேசிக்கிறா, உள்ள போய் அழுகுறா. இப்ப கூட அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறா. அவளை பார்த்தாலே எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்குது, என்ன பண்றதுனே தெரியல.
அடி அதுக்கு சங்கடப்பட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? கடவுள் எப்போ கொடுக்குறானோ அப்பதானே நடக்கும். நடக்கிறப்ப நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கோன்னு. அதுக்காக என்ன பண்ண முடியும்?
ஆமா, உங்களுக்கு என்ன ஆம்பளை சொல்லிட்டு போயிருவீங்க. பாக்குறவங்க எல்லாம் என்னை தானே கேட்கறாங்க, ஏன் உன் புள்ள எங்கேயாச்சும் கூட்டிட்டு போய் பார்க்க கூடாதா வைக்க கூடாதான்ட்டு. உங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்லிட்டு இருக்கிறது? ஆமா, நேற்று பட்டி நோம்பிக்கு போயிட்டு கூட அங்க கூட கேக்குறாங்க. நான் ஆடுறது பாடுறது மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இந்த மாதிரி கேட்கறதுக்கு நான் என்ன பதில் சொல்றேன்னு அதெல்லாம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அத்தை, நம்ம வேணா அவளை ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போய் வேணா செக் பண்ணி பார்க்கலாம் அத்தை, வேற என்ன பண்றது? அட போ சீதா, அதெல்லாம் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் பார்த்தாச்சு. பார்த்துட்டீங்களா? எப்பத்த பாத்தீங்க? என்ன சொன்னாங்க டாக்டரு? நான் எதுக்கு போய் ஒரு மாசம் அங்க புள்ள கூட இருந்தேன்? எல்லாம் இதுக்காக தான் போய் அங்கேயே ஆஸ்பத்திரி எல்லாம் நல்ல ஆஸ்பத்திரியெல்லாம் பார்த்து எல்லாம் பார்த்து செக் பண்ணிட்டு தான் வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஆகும் தான் சொல்றாங்க. ஆனா அது எப்போ என்னன்னு தான் ஒன்றும் தெரியல சீதா. அதான் டாக்டர் சொல்லியிருக்கிறாங்களே அத்தை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிரும், அதெல்லாம் ஆகும் சொல்லியிருக்கிறாங்கல்ல. அப்புறம் எதுக்கு இப்படி உட்காந்து வசனப்பட்டுட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் நடக்கிறப்ப நடக்கும் அத்தை, அதெல்லாம் அவளுக்கும் ஆண்டவன் கை விட மாட்டான். நீங்க ஏன் இதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க? போங்க, போய் குளிச்சுட்டு சாப்பிட வாங்க, நான் போய் அகிலாவை பாக்குறேன்.
ஆமா அம்புஜா, பாரு மருமா கரெக்டாக தான் சொல்றா. நீ பாட்டுக்கு இப்படியே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உன் புள்ள உன்னை பார்த்து இன்னும் அச்சா கவலைப்பட்டுட்டு இருப்பா. நீ தான் அவளுக்கு ஆறுதல் சொல்லணும். நீயே இப்படி இருந்தா எப்படி? போ, போய் அவளையும் பாரு.
என்னமோங்க, ஏதோ ஆண்டவன் சீக்கிரம் அவளுக்கு ஒரு நல்ல வழி காமிச்சா எனக்கு அதுவே போதும். எனக்கு வேற என்ன சந்தோஷம் வேண்டி கிடக்கு? என்ற மகனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, அது போதும். என்ற மகளுக்கும் ஏதோ ஒன்று ஆனா போதும், வேற என்ன இருக்குது எனக்கு?
பரவாயில்ல, கிளவி பூரி நல்லா தான் சுட்டுக்குது. சும்மா சொல்லக்கூடாது, அதெல்லாம் நல்லா தான் சமைக்குது.
அடியே சின்ன புள்ள, சின்ன புள்ள எங்க போன இவோ? அடி இங்கதான் இருக்கிறியா? நான் அங்கெல்லாம் உன்னை தேடிட்டு கிடக்குறேன், என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
சாப்பிட்டுட்டு இருந்தா அத்தை. ஏங்க அத்தை?
சாப்பிட்றியா? சரி சாப்பிடு சாப்பிடு.
பரவாயில்லையே, கிளவி ஒன்றும் பேசல, சாப்பிட சொல்லுது. அத்தை பூரி நல்லா செஞ்சிருக்கிறீங்க அத்தை. சரி சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினச்சிதான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற அத்தை. பரவாயில்ல. ம்
முக்கி முக்கி இடிச்சவளுக்கு மூணு கொழுக்கட்டை, எட்டி எட்டி பார்த்தவளுக்கு ஏழு கொழுக்கட்டையாண்டி.
என்னத்த சொல்றீங்க? எனக்கே ஒன்றும் புரியலையே.
உனக்கு புரியாதுடி, உனக்கு புரியாது. உனக்கு என்னைக்கு புரிஞ்சிருக்குது? சரி சரி, உன்ற புருஷன் சாப்பிட்டானா என்ன?
தெரியல அத்தை, அவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு. நீங்கள் தான் எப்பவும் சாப்பாடு போடுவீங்க, உங்களுக்கு தெரியாதா? என்னை வந்து கேட்குறீங்க?
புள்ள சாப்பிட்டானா, புருஷன் சாப்பிட்டானா, மாமியாக்காரி சாப்பிட்டாலான்னு ஒரு அக்கறையும் இல்லை உனக்கு. சரி சரி, போய் சாப்பிட்டுட்டு போய் சால்ல தண்ணி இல்ல எடுத்துட்டு வா போ.
ஆ சரிங்க அத்தை.
குடிக்கிறது கூட தண்ணி இருக்குதா இல்லையான்னு பார்க்க மாட்டான், எடுத்துட்டு வந்து தின்னுட்டு இருக்கிறா. விக்கிட்ட என்ன பண்ணுவா?
இந்த அத்தை வேற தண்ணி எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. ஆனால் என்னமோ சொன்னாங்களே, எதில் கொண்டு வர சொன்னாங்க? சாலையில் போய் தண்ணி எடுத்துட்டு வா. நாங்கள் சாலையில் எப்படி தண்ணி எடுத்துட்டு வர்றது? இந்த அத்தை எதையாவது சொல்லிட்டு போயிடுவாங்க, நம்ம இங்கே மண்டை போட்டு உழப்பிட்டு இருக்கணும். அவங்களையே கூப்பிட்டு கேட்கலாம். அத்தை அத்தை.
இவ எதுக்கு இப்ப கூப்பிட்டுட்டு இருக்கிறா? என்னடி சின்ன புள்ள, இரு வர்றேன். ஏண்டி நீயும் வேலை செய்ய மாட்டே, வேலை செய்யறவங்களும் விட மாட்டே, எதுக்கு சும்மா கூப்பிட்டுட்டு இருக்கிற? என்ன சொல்லு?
ஏத்தா உங்களுக்கு விவரமே பத்து இல்லை அத்தை. உங்களையெல்லாம் வச்சு நான் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன்.
என்னடி எனக்கு விவரம் இல்லையா? என்னடி சொல்ற?
சாலில் போய் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்கிறீங்களே, சாலே எல்லாம் வள வளன்னு இருக்கும், அதில் போய் எப்படி தண்ணி பிடிச்சிட்டு வர்றது? அதுவும் துணியில் போய் அரைச்சி தண்ணி பிடிக்க சொல்லுவாங்களா? என்னத்த சொல்கிறீங்க நீங்கள்?
அடி கூறு கட்டவளே, இதுக்குதான் கூப்பிட்டியா? அது சாலுன்னு உனக்கு தெரியாதா? தவளைடி தவளை.
நீங்கள் வேறு மறுபடியும் மறுபடியும் இப்படியே பேசிட்டு இருக்கிறீங்க. தவளையில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வாங்குறீங்க. தவளையில் எப்படி தண்ணி பிடிக்க முடியும்? தண்ணிக்குள்ளே தான், அது மழை காலத்தில் தான் தவளைங்கெல்லாம் கிடக்கும், அதில் போய் எப்படி தண்ணி பிடிக்கிறது? இப்படி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காதீங்க அத்தை, கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லுங்களேன்.
ஆமாடி, உனக்கு ஒண்ணும் புரியாது. சாலுனாலும் புரியாது, தவளைனாலும் புரியாது, திங்கறதுக்கு மட்டும் நல்லா தெரியும். அடி தண்ணி ஊத்தி வைக்கிற பாத்திரத்தை தான் சாலுன்னு சொல்லுவ, தவளைன்னு சொல்லுவ, அது கூட வாடி உனக்கு தெரியாது. உன்னையெல்லாம் வச்சுட்டு நான் என்னடி பண்றது?
ஆமாம், இப்போ மட்டும் கரெக்டாக சொல்லுங்க. அப்பளவே சொல்லியிருக்கலாம்ல, தண்ணி ஊற்றுற பாத்திரத்தில் தண்ணி இல்லை, நீ எடுத்துகிட்டு வந்து வெய்யின்னு சொன்னால் நான் எடுத்துகிட்டு வந்து வைக்க போகிறேன். அதை விட்டுட்டு சாலில் தண்ணி எடுத்துகிட்டு வா, தவளையில் தண்ணி எடுத்துகிட்டு வான்னு உங்கள் கூட ஒரே அக்கப்போராலாம் இருக்குது எனக்கு. நீங்கள் எதை எடுத்தாலும் அப்படியே டைரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறீங்க, சும்மா சுற்றி சுற்றி வளைச்சி பேசுகிறீங்க. இதனால நான் தான் குழம்பி போகிறேன், உங்ககிட்ட திட்டு வேற வாங்குறேன்.
ஆமாடி இப்ப புரிஞ்சிருச்சுல? சரி போய் தண்ணி எடுத்துட்டு வா போ. ஐயோ இவளுக்கெல்லாம் ஒன்னொன்னு புரிய வச்சு இவகிட்ட வேலை வாங்குறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிருவேனாட்டு இருக்குது. என்ன இலா ஊர்ல இருந்து எப்ப வந்த? நேத்து பட்டினாவி கூட வரல, நேத்து தான் சீதாக்கா சொன்னாங்க நீ வந்திருக்கிறதா. எங்களுக்கு ஒருத்தருக்கு தெரியல. சரி அதான் இன்னைக்கு உன்னை பார்த்துட்டு போலான்னு நினைச்சுதான் நானே வந்தேன். எப்படி இருக்கிற அகிலா? நல்லா இருக்கிறியா? உன்ற வீட்டுக்காரர் வரலையா அகிலா? ஆ நல்லா இருக்கிறேங்க்கா. நான் பொங்கலுக்கு முந்தின நாள் நைட்டு தான் வந்தேனா. சரி அதுதான் அப்புறம் யாரையும் பார்க்கவே முடியல. சரி நேற்று எல்லாம் கொஞ்சம் டயர்டாக இருந்ததா, சரி அப்படியே அண்ணங்கிட்டயே பேசிட்டு வீட்லயே இருந்துட்டேன். அண்ணி கூப்பிட்டாங்க, நான் தான் வரலன்னு சொல்லிட்டேன். சரிக்கா, பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க?
ஆ அதெல்லாம் நல்லா இருக்கிறாங்க அகிலா. உங்க வீட்ல எல்லாம் மாமியார் மாமனாரெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? ஆ எல்லாம் நல்லா இருக்கிறாங்கக்கா. அகிலா முன்னாடி இருந்ததுக்கு இப்ப இழைச்சிட்டா ஏக்கா? ஆமா மலரே, கொஞ்சம் இழைச்சு போய் தான் இருக்கிறா. சரி அதெல்லாம் இங்க வந்துட்டால அதெல்லாம் நீ உடம்பு தேத்திடலாம். அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நான் நல்லா தான் இருக்கிறேன், எப்பவும் போல தான் இருக்கிறேன், எப்பவும் இப்படிதான் இருப்பேன். ஆமா சின்ன புள்ள, நீ எப்படி இருக்கிற? நீ ஏன் வந்ததுல இருந்து என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற? ஏன்டி என் மேல ஏதோ கோவமா என்ன?
ஆமாம், உன்ற கல்யாணம் தனிக்கு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு வாட்டியா ரெண்டு வாட்டியாக தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கிற. நீ நீ எங்களையெல்லாம் மறந்துட்டியல்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை சின்ன புள்ள, அதை எப்படி உங்களையெல்லாம் மறப்பேன் நானு? அண்ணி சரி, நீங்க வேணா கொஞ்ச நேரம் பேசிட்டு வாங்க அண்ணி, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு ஏதோ தலை வலிக்கிற மாதிரி இருக்குது. ஏன் அகிலா? சரி நான் வந்து காஃபி ஏதாவது போட்டு தரட்டுமா, குடிக்கிறியா? இல்ல நீ, எனக்கு காஃபி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம் நீ. சரி நீங்க பேசிட்டு வாங்க நீ, நான் வீட்டுக்கு போறேன். சின்ன புள்ள நான் போயிட்டு வரேன் அக்கா, நான் வரேன்க்கா, அப்புறமேல் வந்து பாக்குறேன் உங்களை. சரி அகிலா, சரி போ, கொஞ்ச நேரம் படுத்து எந்திரி, அப்புறம் சரியாகலன்னா ஏதாச்சும் மாத்திரை கீத்திரை போடுவியாமா? ஆ சரிங்க அண்ணி. பொங்கல் பொங்கல்னு பொங்கல் எப்படி ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. ஏன் மலரு? அட ஆமாக்கா, இந்த வேலை வெட்டி செய்யறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டோம் போங்க. வீடு சுத்தம் பண்றதுல இருந்து பொங்க வைக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சு செஞ்சு பா எனக்கே ஒன்றும் முடியல, உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது போங்க. ஆமா மலரு, நேத்து அங்க தோட்டத்துல இருந்து சீக்கிரம் வந்துட்டியாட்டு இருக்குது முடியலன்னு சொல்லி. ஆமாக்கா, நேத்து அங்க என்னால் நிக்கவே முடியல, ரொம்ப காய்ச்சல் வர மாதிரி ஆயிடுச்சு. சரி அதான் வீட்டுக்கு போலான்ட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இப்ப பரவாயில்லையா மலரு? ஆ பரவாயில்லக்கா. இப்போ என்ன எல்லாரும் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா இருக்குது? ஆ வானிலா வா. ஆ வரேன்க்கா. என்ன சின்ன புள்ள, நீ இங்கே தான் இருக்கிறியா? நான் உங்க வீட்டுக்கு தான் போயிருந்தேன். அப்புறம் பார்த்தா உங்க மாமியார் தான் முன்னாடி அப்படியே சோபால தான் படுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்துட்டு எட்டி பார்த்துட்டு அப்புறம் உனக்கு கூப்பிட்டு பார்த்தா ஆளே வரல. சரி இதுக்கு மேலே கூப்பிட்டு உங்க அத்தை எந்திரிச்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு சரி நான் இப்படியே இந்த பக்கம் வந்தேன்.
ஆமாடி நிலா, எங்கள் அத்தை மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா. சரி அப்புறம் எப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரம் படுப்பாங்க அப்படின்ட்டு நான் இந்த பக்கம் எந்திரிச்சு வந்துட்டேன்.
ஆமா ஆமா, இவங்களுக்கெல்லாம் எப்படிதான் தூக்கம் வருதுன்னே தெரியல. எனக்கெல்லாம் படுத்த தூக்கமே வரமாட்டேங்குது போ. என்ன நிலா, உன்ற உள்ள மாமியாரெல்லாம் இங்க? அது என்னமாக்கா, இன்னைக்கு மக வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டாங்க. என் பிள்ளையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அவதான் எங்க போனாலும் அக்கா கூடயே போறவளாச்சு. அதனால அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்கக்கா. எங்க நாத்தனாரே வந்து பொங்கலுக்கு வரலையா, சரி அதனால நானுமா எங்க அத்தை எங்க போயிட்டு துணியெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் பிள்ளை பார்க்காம இருக்க முடியலையாட்டு இருக்குது. சரி அதான் இன்னைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இனி எப்ப வருவாங்களோ என்னமோ.
உனக்காச்சும் பரவாயில்லடி, உங்கள் மாமியார் பிள்ளையும் தூக்கிட்டு அப்பப்போ அவங்க மக வீட்டுக்கு போயிடுறாங்க.
எனக்கு ஒரு நாத்தனாவோ கொழுந்தியாவோ இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அவங்க கூடயும் கொஞ்சம் சண்டை பிடிச்சிட்டாச்சும் இருந்திருக்கலாம், ஜாலியாக இருந்திருக்கும். எங்கள் அத்தையும் மக வீடுன்னு சொல்லி அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. எங்கள் அத்தை இதெல்லாம் புரியாமல் ஒன்றே ஒன்று பெற்று வச்சிருக்கிறாங்க. அதுவும் பேசுது பேசாமல் இருக்குது. என்னதான் பண்ணுறது? எப்போ பார்த்தாலும் உமனாங்கொட்டை ஏட்ட கிடக்கும். இருக்கிறது ஒன்று தான், என்ற உசு இல்லாததும் ஒன்று தான். வீட்டில் இருக்கிறானா இல்லையானே தெரிய மாட்டேங்குது வர வர.
இங்க பாருங்கக்கா, எல்லாருக்கும் என்ன கவலை, இந்த சின்ன புள்ளைக்கு என்ன கவலைன்னு பாருங்க. அவளுக்கு நாத்த நாள் குழந்தையா இல்லையாமா? ஆ? இருந்திருந்தா அப்ப தெரிஞ்சிருக்கு நீ உனக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.